மேடம், ஹைட் கம்மி பண்ணுங்க.
ஓகேவா? ரெடியா?
ஒரு வீடியோ லைட் போடுங்கப்பா.
லைட் போடுங்க சைடில்.
எனக்கு போதும் லைட், எனக்கு போதும். போதும்பா. ப்ராப்பர் லைட் வரலையே அவங்க.
Check.
நான் ஓகேவா? Front front.
என்னப்பா, என்ன அட என்னப்பா இது?
வயிறு அது லூஸாக இதுவாக இருக்கும்.
தேட்டர் இது பிரச்சனைப்பா.
இது ப்ராப்ளம் ஃபுல்லாக வர முடியல.
இது தேட்டர் வந்தாலும் இந்த பிரச்சனை தான், அடிக்கடி நடக்குது.
அந்த வயர் கனெக்ஷன் ப்ராப்ளமாக இருக்குது.
Hello.
இடிச்சுக்கிறானுங்க, போன இடிச்சுக்க வச்சுக்கிறானுங்க, புரியல. அங்கே இட்டு
Hello, yes. Okay, first எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் லாஸ்ட் மினிட்ல இன்வைட் பண்ணி எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப thank you for everyone here.
So அந்த மைக்.
இந்த close. Okay, yeah, this, okay, this must. Yeah, so எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த லாஸ்ட் மினிட் இன்வைட்டில் எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப thank you, நன்றி, very very much thank you. And so நான் வந்து இந்த படத்தோட ப்ரொடியூசர், அனலி படத்தோட ப்ரொடியூசர் சிந்தியா லுனே. அண்ட் இது இந்தியாவில் என்னோட மூணாவது production. I think all of you guys were here like two, என்னோட ஃபஸ்ட்டு ரெண்டு படத்துக்கும் நீங்கள் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு அருணாசிரமம், செகண்ட் தினசரி, தேர்டு அனலி பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் வந்து நான் ப்ரொடியூசர் ப்ளஸ் வந்து நான் லீட் பண்ணியிருக்கேன், லீட் ரோலு. அதுக்கப்புறம் ஹீரோலாம் கிடையாது, அதுக்கு பதிலாக வில்லன் தான் நிறையா இருக்காங்க அந்த மூவியில். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு
அந்த வயிறு ப்ராப்ளமாக இருக்குப்பா. அது வயிறு இந்த சைடில் கொடுத்துருங்க.
மனுஷங்க வரல வரலன்னாங்க, வந்தாங்க, கேவலமாக வச்சுருக்காங்க.
இல்லைண்ணா ப்ரோ, இந்த சைடில் இருக்கு, அது கொடுக்கு பாருங்க. லெஃப்ட் சைடில் இருக்கு பாருங்க, அதில் கொடுத்து பாருங்க கனெக்ஷனு. அது அந்த சைடில்.
இல்லை, இது இங்கே ப்ராப்ளம் தான். இது செட்டாக சரியாகல. எங்கள் அண்ணன் பாலா அண்ணன் கரெக்டாக சொல்லிட்டாரு.
Check. Yeah, I think it's good.
சொன்னார் அண்ணன்.
So yeah, இது என்னோட மூணாவது படம், மூணாவது ப்ரொடக்ஷன் அண்ட் மூணாவது லீட் பண்ணியிருக்கேன். ஸோ படம் நல்லா வந்திருக்கு. நீங்கள் எல்லோரும் ரொம்ப மீடியா, நீங்கள் எல்லோரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணணும் இந்த மூவிக்கு. ஸோ இந்த மூவி நீங்கள் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து ஒரு இந்த மூவியோட ஒரு சின்ன ஒரு கிளிம்ஸ் தான் இந்த ட்ரெய்லர். மற்ற படத்தில் வந்து நிறைய இது விஷயங்கள் நாங்கள் சொல்லியிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஃபஸ்ட்டு விஷயம் நான் சொல்லணும்னா, இந்தியாவிலேயே இந்தியன் சினிமா இல்லைன்னா I will say like Hollywood இல்லைன்னா உலகத்தில் எல்லா இடத்துலையும் சினிமாலேயே வந்து ஃபர்ஸ்ட் டைமாக கண்டெய்னர் யார்டில் செட்டு போட்டு பண்ணது நாங்கள், எங்கள் ப்ரொடக்ஷன் தான். So container thousands of 10,000 container yards இருக்கிற இடத்துல நாங்கள் ஒரு it's a mass set, ரொம்ப பெரிய செட்டு பார்த்துருப்பீங்க. ரொம்ப பெரிய செட்டு போட்டு நான் எவ்வளோ 30 டேஸாக அந்த செட்லேயே ஷூட் பண்ணியிருக்கோம். ஆனால் அதில் நீங்கள் கொஞ்சம் தான் பார்த்துருப்பீங்க. நான் 30 டேஸ்னால் உங்களுக்கு தெரியும், நிறையா கால் ஷீட்ஸ்லாம் போயிருக்கோம். அப்புறம் நிறைய வேறு இதெல்லாம் பண்ணி அது ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவாங்க, highlight of this movie. Second வந்து I would say இந்த ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு ஹீரோயின் வந்து ஃபுல் ஆக்ஷன் பண்ண ஃபர்ஸ்ட்டு மூவின்னு சொல்லுவாங்க தமிழில். முன்னாடி வந்து 30 இயர்ஸ்க்கு முன்னாடி யாரோ, I don't know, Indian சினிமாவில் லாஸ்ட் இயர்ஸ் தான் நான் கற்றுட்டு இருக்கேன், சொன்னாங்க யாரோ விஜய் சம்திங்.
விஜயசாந்தி.
யா, ஸோ அவங்க தான் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த படத்தோட ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து சூப்பர் சுப்பராயன் மாஸ்டர் தான். எனக்கு ட்ரெயின் பண்ணதுக்கப்புறம் அவருக்கு கலைமாமணி கொடுத்து நான் சொல்கிறாங்க, மேடம் நான் 30 இயர்ஸாக எத்தனையோ பேர்த்த பண்ணியிருக்கேன், ரஜினி சார் அவங்க அவங்கன்னு எல்லாரும் பண்ணியிருக்கேன். அவங்க அதாவது கேப்டன் அவரு கூட இவர் தான் ட்ரெயின் பண்ணாராம். ஏன்னா ரொம்ப அக்ரெசிவ் ட்ரைனிங் அது இப்போல்லாம் எனக்கு கிடைக்காத கலைமாமணி உங்களுக்கு ட்ரைன் பண்ண எனக்கு கிடச்சிச்சு. I'm so lucky that நான் உங்களை ட்ரெயின் பண்ணதுக்கு அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த மூவியில் வந்து ஒரு 5 ஃபைட் சீக்வன்சஸ் இருக்குது. எல்லாமே தேவையான சீக்வன்ஸ் தான். அது எல்லாமே ரொம்ப எஃபோர்ட் பண்ணி கஷ்டப்பட்டு பண்ணது எல்லாமே. அது என்ன எல்லாமே ரோப் ஷாட்ஸ் எனக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க, எல்லாம் ஃப்ளை பண்ணி பறந்து பறந்து அடிச்சிட்டு இருக்கிறதெல்லாம். ஸோ அந்தளவுக்கு ட்ரெயின் பண்ணார். அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒர்க் ஷாப் மட்டுமே ஒரு 3-4 டேஸ் பண்ணேன் அவர்கிட்ட, ஸ்டண்ட் ஒர்க் ஷாப்பே.
அதுக்கு முன்னாடி நான் யூஎஸில் வந்து உங்களுக்கே தெரியும், I'm from USA, Indian citizen, USA citizen. So அங்கே வந்து ஒரு கிக் பாக்ஸிங் ட்ரைனர் கிட்ட I was like literally training for last 3-2 years. So அது எனக்கு யூஸ் ஆச்சு. எனக்கு இந்த கிக் பாக்ஸிங் வந்து இங்கே சுப்ராயன் மாஸ்டர் கிட்ட அந்த ட்ரைனிங் யூஸ் பண்ணி I did really pretty good. அப்புறம் ஸோ அந்த ட்ரைனிங். அப்புறம் இதில் ரொம்ப ஹைலைட்டாக எனக்கு என்னோட விஷயம் சொல்லணும்னா, ஏன் இதுவும் நான் இந்தியன் சினிமாலே சொல்லுவேன். ஏன் வேர்ல்டில் நிறைய எனக்கு ஹாலிவுட் மூவிஸ்லாம் நிறைய பார்ப்பேன். Indian cinema last 3-4 years தான் பார்த்துட்ருக்கேன். அதில் ஃபர்ஸ்ட்டாக வந்து ஒரு ஹீரோ கூட பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க, ஐயோ அது வேணாம், டூப் வச்சு பண்ணிக்கோங்க. இங்கே வந்து டூப்புன்னு சொல்லுவாங்க, அங்கே பாடி டபுள்னு சொல்லுவோம் யூஎஸ்எல்ல. ஸோ டூப் வச்சு பண்ணிக்கோங்கன்னு. என்ன என்ன ஷாட்டுன்னா அப்சைட் டவுன், அதாவது தலைகீழ தொங்க விட்டு இது பண்ணுறது. ஸோ அந்த வில்லனுங்க வந்து they just like having இந்த லீட், அந்த லீட் ரோலில் அவங்க என்னோட போர்ஷனை வந்து அவங்கள வந்து இது பண்ணி தலைகீழ தொங்க விட்டு அடிப்பாங்க. அடிக்கிறது காமிக்க மாட்டோம், பட் தொங்க. ஸோ அது வந்து நான் வந்து பாடி டபுள்ஸ், அதாவது டூப்பே போடாமல் I did on my own. அப்போ கூட எங்களோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர்லாம், மேடம் எதுக்கு மேடம் பண்ணுறீங்க, ரிஸ்க் எடுக்காதீங்க, வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு. இல்லை, நான் பண்ணி தான் ஆவேன், இது எனக்கு பண்ணணும்னு. ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, ஈவன் மாஸ்டர் கூட சொன்னார், யூஸ்வலாக மேல் ஆர்டிஸ்ட்டு ஹீரோஸே வந்து இந்த மாதிரி ஷாட் இருந்துச்சுன்னா பேக்கில் காமிச்சிட்ருங்க, டூப்பை போடுங்க, நான் பண்ணலை அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா எதுக்கு கஷ்டப்படணும்னு. But I did it. ஏன்னா வந்து எனக்கு அந்த இது, ஏன்னா ஒரு டூப்னா உங்களுக்கு தெரிஞ்சு போடும், பேக்லேருந்து காமிப்பாங்க, தெரிஞ்சிடும். So I want to have it like ஃபுல்லாக என்னை காமிச்சு நான் தான் பண்ணுறேன் அப்படின்னு தெரியணும்னு. ஸோ அது பண்ணிட்டு ஷேக் பண்ணுவாங்க. அதில் நான் திருப்பி வந்து எஸ்கேப் ஆகி போகணும். ஸோ அதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கேன். That's one of the highlight என்னோட போர்ஷனில். அப்புறம் வேறு எல்லாம் சொல்லணும்னா, I have more familiar artist இந்த மூவி. எல்லாருமே ஆர்டிஸ்ட், எல்லாம் பிக் ஆர்டிஸ்ட் யூஸ் பண்ணி, ஐ மீன் ஹையர் பண்ணி இந்த படத்தில் பண்ணோம். எல்லாருமே வந்து they like to work with in my production. அதுதான் நான் வந்து I would say lucky person நினைக்கிறேன். ஏன்னா என்னோட தினசரி மூவின்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். தினசரி நான் ஸ்ரீகாந்த் ஹீரோ, அப்புறம் இளையராஜா சார் மியூசிக் எனக்கு போட்டார். அப்புறம் எல்லாருமே நல்லா தேர் லைக் வெல், எல்லாம் பெரிய ஆர்டிஸ்ட் தான் அதில் இருப்பாங்க. அதே மாதிரி இதுலேயும் நிறைய ஆர்டிஸ்ட், நல்ல ஆர்டிஸ்ட்லாம் போட்டிருக்கோம். சக்தி வாசுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், பி வாசு, டைரக்டர் பி வாசுவோட சன்னு. அவர் வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு ரீஎன்ட்ரி கொடுக்குறாரு இந்த தமிழ் சினிமாவில். 15 இயர்ஸாக இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ ரீஎன்ட்ரி நம்ம படத்தில் தான் வில்லனாக ஆறாரு. வில்லனா நீங்கள் பார்த்துருப்பீங்களா? ஸோ அவர் தான் மெயின் வில்லன். அதுக்கப்புறம் வந்து பேன் இண்டியா ஆக்டர் வந்து Abhishek, what is his name? Kabir Singh, Kabir Duhan Singh. So அவர் வந்து one of the villain. So அவங்க மூணு பேர் தான் மெயின் இதில். அவர் அப்புறம் இன்னொருத்தர் வந்து அபிஷேக்னு சொல்லிட்டு அவர் மலையாளம் தமிழ்லாம் பண்ணுறவர். ஸோ எங்கள் பேன் இண்டியா ஆக்டர்னா கபீர், ஏன்னா அவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம் அண்ட் பஞ்சாபி எல்லாமே பண்ணுறவர். ஸோ அவங்க so they three pillars in this movie. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க எல்லாருமே. They did very good. And then என் கூட சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்டாக இவங்க குமரவேல் அப்படின்னு ஒரு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நல்லா is a writer and then director and then பெரிய ஆர்டிஸ்ட், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அவர் இருக்கார். அப்புறம் ஜென்சன் திவாகர்னு சொல்லிட்டு இந்த லப்பர் பந்துன்னு சொல்கிற மாதிரி அவர். அப்புறம் இனியான்னு சொல்லிட்டு ஒரு ஹீரோயின், ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி ஹீரோயினாக பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போது ஷீஸ் டூயிங் லைக் இந்த மாதிரி எல்லா போர்ஷன் வராங்க. ஸோ அவங்களும் ஒரு ஒன் ஆஃப் the, அவங்க எல்லாருமே வில்லன் கேங்கு. ஸோ அவங்களும் நடிச்சிருக்காங்க. அப்புறம் லாட்ஸ் ஆஃப் பீப்புள். அப்புறம் ஒரு சின்ன குழந்தை புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். So yeah, very good artist in this movie. அப்புறம் ஒரு போலீஸ் மேனாக வர்கீஸ், மேத்யூ வர்கீஸ்னு ஒருத்தர், அப்புறம் அசோக் பாண்டியன்னு சொல்லிட்டு ஆர்மி இதில் இருப்பார். ஸோ அந்த மாதிரி நிறைய எல்லாருமே well known artist in this movie. So these are all the highlights of the movie. அதே டைம் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இது வந்து ஒரு ஜஸ்ட் ட்ரெய்லரை பார்த்தா ஒரு ஜஸ்ட் ஒரு நேற்று தான் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணோம். அதில் சில காமெண்ட்ஸ்லாம் பார்த்தேன். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்ன கதை, படத்தோட முழு கதையுமே எடிட் ட்ரெய்லராக போட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு. So it's not like that. இது வந்து இந்த கதையோட இதே வந்து வேற. ஏன்னா டைரக்டர் வந்து இந்த கதை எனக்கு ஸ்கிரிப்ட் சொன்னப்போ அந்த ஸ்கிரிப்டோட ஒரு பிளாட்டு, அதாவது ஒரு தேட்டரில் போய் பார்த்தாங்கன்னா அது கடைசியில் அந்த பிளாட் வந்து அந்த கடைசியில தான் தெரியும். அது வரைக்கும் அவங்க தேட்டரில் உட்காந்து தான் ஆகணும். அந்த மாதிரி ஒரு இது. மோஸ்ட்லி இப்போ வர மூவிஸ் இல்லை ஸ்டோரிஸே இருக்கிறது இல்லை. ஸோ இந்த நம்ம மூவியில் வந்து ஒரு அழகான ஒரு ஸ்டோரி இருக்குது. அது வந்து அது எதுக்கு எதுக்கு சர்ப்ரைஸாக என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு ஒரு த்ரில்லிங். ஸோ இது வந்து த்ரில்லிங் ஆக்ஷன் த்ரில்லர் தான் சொல்லணும். வெறும் ஆக்ஷன் மூவி இல்லை, இது ஆக்ஷன் த்ரில்லர். ஸோ கடைசியில் தான் அந்த பிளாட் will be open, என்ன அதுக்கு என்ன ஏன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெரி நான் படம் முடிஞ்சோன்னா நான் எனக்கு எடிட் ஃபஸ்ட்டு எடிட் பார்த்தது. இப்போ நாங்கள் சென்சாரில் முடிச்சிட்டோம். நான் ப்ரிவியூ ஷோ போடுறதுக்கு இருந்தேன். பட் சென்சார் வந்து ஃபைனல் கட்டு அப்படி லேட் ஆகிட்டு இருக்கனால because I'm releasing on second, அதனால இது ஃபஸ்ட்டு மீட் பண்ணிக்கலாம், அப்புறம் will go for தேர் அப்படின்ட்டு ட்ராப் பண்ணிவிட்டு நான் மட்டும் தனியாக ஃபஸ்ட்டு பேசிக்கலாம், அதுக்கப்புறம் then will do another one அப்படின்னு யோசிச்சு வச்சுருந்துருக்கோம். பார்க்கலாம் எப்படி நடக்குதுன்னு. Because we are very close to release. Second அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறதுனால we don't know we have more time. அதனால ஸோ இதுதான் அந்த மூவியோட இது. ட்ரைலர் எல்லாத்துக்கும் பிடிச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் what else?
கொஸ்டின் என்ன இருந்தால் கேளுங்க.
ஆக்ஷன் படமாக நடிக்கிறதுக்கு காரணம் என்ன மேடம்?
ஆக்ஷன் நான் ஃபஸ்ட்டு வந்தப்போ ஒரு ஃபஸ்ட்டு மூவியில் நான் இது பண்ணேன். ஒரு ப்ரைவேட் இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்ட்டாக யூஎஸ்லேருந்து வர மாதிரி ஒரு ஃபாரினர் மாதிரி பண்ணேன். செகண்ட் மூவியில் ஒரு ஃபேமிலி உமனாக. இதில் வந்து எனக்கு ஆக்ஷன் பண்ணனா, ஏன்னா அந்த ஜோனர் தான் யாருமே தமிழில் பண்ணலை. Because I don't want to like நான் வந்து ஒரு ஹீரோயினாக இருக்கேன், ஒரு ஆக்ட்ரஸாக இருக்கேன், plus at same time I am producer also of the movie. So எனக்கு வந்து ஒரு நார்மல் ஹீரோயின் பண்ணுற அந்த உங்களுக்கு தெரியுமே, அந்த மாதிரிலாம் எனக்கு பண்ண முடியாது. Because I have my own dignity. அது கீழே அதுலேருந்து கீழே வர முடியாது. ஸோ ஆக்ஷன்னா I don't need to show like இந்த மாதிரி ஒரு வேறு மாதிரி நடிக்கணும் அப்படின்னா அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. அதனால தான் ஆக்ஷன் செலக்ட் பண்ணேன்னா அந்த இதில் யாருமே இப்போ இல்லை. அதுதான் லாஸ்ட் 30 அவர் சொன்னார். சுப்ராயன் மாஸ்டர் வந்து எனக்கு ட்ரைனிங் கொடுக்குறப்போ, மேடம் அது ரொம்ப நாளாக காலியாக இருக்குது, 30 இயர்ஸ் தான், நீங்கள் தான் வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். ஸோ அதுதான் நான் ஆக்ஷன் பண்ணது. எனக்கு வந்து பிடிக்கும்.
Who is the director?
Director வந்து தினேஷ் டீனான்னு சொல்லிட்டு ஒரு புது டைரக்டர். அவங்க எல்லாரும் இப்போ சென்சார் கட்டு கொடுத்துருக்கனால அது ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கு நாங்கள் அதை வாங்கி ஆகணும் அதுக்காக. இல்லை நாங்கள் அடுத்த இதுல எல்லாரும் மீட் பண்ணுவோம்.
Theatre release நீங்களே பண்றீங்களா?
நாங்கள் ரெட் ஜெயின்ட்ல ரிலீஸ் பண்ணுறேன். நான் ரெட் ஜெயின்ட் என்னோட ஃபர்ஸ்ட் மூவி அவர் ரிலீஸ் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாங்க, முடியல. இப்போ நாங்கள் வந்து
அதாவது மென்ஷன் பண்ணலையே நீங்க.
இல்லை, நாங்கள் வந்து இதில் பண்ணலை, தேட்டர்ஸ் அதெல்லாம் பண்ணுவோம்.
லாஸ்ட்
தேட்டர்ஸ்லாம் இது நாங்கள் மூவிலெல்லாம் thanks you thank you அதெல்லாம் போட்டிருக்கோம்.
அனலி டைட்டில் வச்சிருக்கீங்க, அதுக்கு என்ன ரீசன் மேம்? அனலினா என்ன?
எனக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியும், தமிழ் தெரியாது. நான் லாஸ்ட் 3 இயர்ஸாக தமிழ் கற்றுட்டு நல்லா பேசுகிறேன். Anal means it's a fire, right? In Tamil fire. So Anali வந்து it's a female form of fire அப்படின்னு சொன்னாங்க. நானும் அது எனக்கு பிடிச்சது வச்சு.
ஏங்க, தமிழை பொறுத்தவரையிலும் ஹீரோக்கள் தான் மெயினாக ஆக்ஷன் பண்ணுறாங்க. விஜயசாந்தி ஆக்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. பட்டு உங்களை பொறுத்தவரையிலும் இனிமேல் தமிழில் நீங்கள் பண்ணீங்கன்னா சோலோவாக ஹீரோயின் இந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணுவீங்களா, இல்லை வேறு ஹீரோக்களோட சேர்ந்து ஆக்ஷன் பண்ணுறதுக்கு ஐடியா இருக்கா? அப்படின்னா எந்த ஹீரோவோட நீங்கள் சேர்ந்து பண்ணுவீங்க?
Good question. So இப்போ வந்து இப்போ கூட இவங்க ஒரு மெயினாக வர சக்தி வாசு வந்து ஒரு டைம் ஹீரோவாக இருந்தவர் தான். அவர் 15 மூவிஸ் ஹீரோவாக பண்ணிட்டு இப்போ நம்ம படத்தில் வில்லனாக வராரு. ஸோ அது மாதிரி நான் கண்டினியூஸாக ஆக்ஷன் தான் பண்ணுவேன். இப்போ இருக்கிற இது இவங்க கூடலாம் பண்ணணும்னு, அதாவது the well known art A-listers இருப்பாங்கல்ல ஹீரோஸ், அவங்க கூட பண்ணணும்னு.
ஹீரோக்கள் பேர் சொல்ல முடியுமா?
ஃபஸ்ட்டு சொல்லணும்னா எனக்கு இந்த படத்தில் நிறைய பார்த்துருக்கீங்க கிக்லாம் இருக்குன்னு. அது நான் இப்போ சொல்ல நினைக்கல, சொல்கிறேன் நான். ஃபஸ்ட்டு வந்து the one that going away from the movie industry, அவர் தான் கூட பண்ணணும். பட் அவர் திரும்பி வந்தாருன்னா அவர் கூட பண்ணுவேன்.
மேடம்,
அவர் தான் போயிட்டாரே,
அவர் இல்லை போ வந்துருவாரு, வந்தவொடனே பண்ணுறேன்.
வந்துடுவாரு.
மேடம், நீங்க
பேர் சொல்லுங்க மேடம்.
ஆ,
நேம் சொல்லுங்க மேடம்.
யாருங்க?
அவர் பேர் என்ன?
ஏங்க, நேற்று முந்தா நேற்று மலேசியாவில் நடந்துச்சுல்ல, யார் அவர்? அவர்தான் விடுங்க.
பேர் தெரியாதா உங்களுக்கு?
சரி மேடம், மேடம், இந்த ரெண்டு படத்தை வெற்றியை தொடர்ந்து மூணாவது படம் பண்ணுறீங்களா, அல்லது அதில் உள்ள பாடத்தை கற்றுக்கிட்டு மூணாவது படம் பண்ணுறீங்களா?
ரொம்ப நல்ல கொஸ்டின். நான் சினிமா வந்து லேர்ன் பண்ணிட்டே இருக்குங்க. நான் நினச்சேன் போன 2 படத்தில் நான் நிறைய லேர்ன் பண்ணியிருக்கேன். ரிலீஸ், பப்ளிசிட்டி, போஸ்ட் ப்ரொடக்ஷனாக லேர்ன் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த படத்தில் வந்து புது புதுசாக டிசைன் டிசைனாக ப்ராப்ளம்ஸ் வருது. இதுலேயும் நான் லேர்ன் பண்ணியிருக்கேன் நிறையா. இதில் லேர்ன் பண்ணிவிட்டு அடுத்ததில் நான் என்ன ஆக்சுவலாக என்ன பண்ணணும்னு லேர்ன் பண்ணல, என்ன பண்ணக்கூடாது, எப்படிலாம் இது பண்ணணும்னு கற்றுக்கிட்டேன் இந்த மூவியில். இந்த மூவில நிறைய இஷ்யூஸ் தான் அது சினிமாவில் வந்து. ஆனால் நான் விட மாட்டேன், சினிமா விட மாட்டேன். Especially I love Indian cinema.
Sakthi sir நல்லா கால்ஷீட்லாம் கரெக்டாக கொடுத்துருந்தாரு.
அவர் வந்து அவர் அதில் ஓகே. ஏன்னா அவர் திரும்பி வராருல்ல ரீஎன்ட்ரியில். அவர் he did not think like நான் ஒரு உமன் ப்ரொடியூஸ் கிட்ட ஒர்க் பண்ணுறேன் அப்படின்லாம் அவர் திங்க் பண்ணல. Is very genuine and gentle person, very nice. ஏன்னா அவருக்கு வந்து இந்த என்கிட்ட சொல்கிறாரு, இந்த மூவி வந்து எனக்கு லைஃப் கொடுக்க போகுது அப்படின்னு ஃபுல் எஃபோர்ட் போட்டு நடிச்சிருக்காரு. அது தெரியுது உங்களுக்கு. He did a very good job. நல்லா பண்ணியிருக்காரு.
Madam மேடம், இப்போ கொஞ்சம் பேசும்போது தமிழ் படத்துல கதையே இல்லைன்னு சொன்னீங்க.
ஃபாரின்லேருந்து வந்து
எந்த படத்துல கதை இல்லை? கதை இல்லாத படம் எந்த படம் பார்த்தீங்க?
எப்படிலாம் கேட்குறீங்க? உங்களுக்கே தெரியும். இப்போ வர எல்லா பெரிய படமும் கதை இல்லாதனால தானே ஒரு ஃபர்ஸ்ட் நாளே தேட்டரில் காலியாக இருக்கு. அதுதான் உண்மைங்க. எல்லா பெரிய ஆக்டர்ஸும் நான் பேர் சொல்ல இதாக இல்லை, உங்களுக்கே தெரியும். பெரிய இருக்கிற எல்லா 4-5 பெரிய ஆளுங்க இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாத்துலேயுமே வந்து அவங்க தேட்டர்ஸ் எல்லாம் அவங்க படம் ரிலீஸ் அப்பெல்லாம் கதை இல்லைன்னா போக மாட்டேங்கிறாங்களே ஆடியன்ஸு. ஃபர்ஸ்ட் நாள் செகண்ட் நாள் முடிஞ்சிருது.
மேடம், நீங்க யூஎஸ் சிட்டிசன். இப்போ தமிழ்ல தேர்ந்தெடுத்த காரணம் என்ன? இங்க நிறைய லாங்குவேஜ் இருக்கு இல்லையா? நீங்க எங்க ஊரா?
ஓ இல்லை, நான் முன்னாடி ஃபர்ஸ்ட் படத்துலேயே நான் 3 இயர்ஸ்க்கு முன்னாடி சொல்லியிருக்கேன்ல.
இல்ல, தமிழ்நாடா நீங்க?
இல்லை, என்னோட நான் இல்லை, என்னோட கிராண்ட் பேரண்ட்ஸ் வந்து they from Coimbatore.
Right.
Coimbatore அந்த one of my grandparent is அந்த ஜிடி நாயுடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஃபேமிலி.
ஆமா.
அவங்க வந்து they settle well in USA. So நான் தேர்ட் ஜென்ரேஷன் யூஎஸ்ஏல.
ஓகே.
எங்கள் அம்மாவுக்கு தமிழ் பேச தெரியாது, but I can talk in Tamil. நான் எங்கள் அம்மாவுக்கு தமிழ் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன்.
ஓகே. ஆ.
யா.
மேடம் மேடம், எத்தனை தியேட்டர் பிளான் பண்ணியிருக்கீங்க?
ஆ,
எத்தனை தியேட்டர் பிளான் பண்ணியிருக்கிறீங்க?
அவங்க ரெட் ஜெயண்ட் வந்து they gonna give me like almost 250 something, 250. அது சின்ன, என்ன மாதிரி சின்ன படத்துக்கு அதுவே பெருசுங்க. அது எனக்கு நான்லாம் 100 எனக்கு பெருசு கொடுக்கறது. அவங்க இவ்வளோ கொடுக்குறாங்கன்னா, because நாங்கள் செகண்ட் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறதுனால 9th வந்து அவர் விஜய் அவரோடது வருது, 10th வந்து சிவகார்த்திகேயனோடது வருது இல்லை. ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் என்னோட எய்ம் என்னென்னா, அந்த இது நடக்கும் கண்டிப்பாக. என்னோட மூவி நல்லா இதாகி நெக்ஸ்ட் வீக்கே கண்டினியூ ஆகும். அவங்க தேட்டர்ஸுக்கு நான் கம்பீட் பண்ணுவேன்.
அப்படி போடுங்க.
அதில் இருக்கேன் நான் கண்டிப்பாக. ஏன்னா இது அந்த ஸ்டோரி அந்த மாதிரி.
இப்போ ஜனநாயகம் படத்துக்கு
Because ஆமா, அடிச்சு சொல்றேன், சீரியஸா சொல்றேன். எழுதுங்க, இதை ஃபர்ஸ்ட் எழுதுங்க நீங்க. உண்மையா சொல்றேன். அது எங்க ஸ்டாண்டிஸ் தேட்டர்ஸ்ல வைக்கிறப்ப கூட எனக்கு போட்டோ அனுப்புறாங்க.
மேடம் மேடம்
என்னோட ஸ்டாண்டிஸ் தேட்டர்ல வைப்பாங்களே எல்லாத்துலயும், அதெல்லாம் இந்த பக்கம் ஜனநாயகன், அந்த பக்கம் பராசக்தி, எங்களுக்கு நடுவுல. ஏன் இப்படி அனுப்புறீங்க என்ன மேடம்? அப்படிதான் இருக்கு, நீங்க அவங்க கூட கம்பீட் பண்றீங்கன்னு சொல்றாங்க. கேட்கறக்கே நல்லா இருக்கு.
நீங்க இப்படி போட்டி போட்டீங்கன்னா, ஹலோ, நீங்க இப்படி
டைரக்ஷன் பண்ணுவீங்களா? டைரக்ஷன் பண்ணுவீங்களா?
ஐடியாங்க.
அடுத்த படம்.
ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் இந்த ஆர்டிஸ்ட், அதனால மூணாவது நானே பண்ணலான்னு இருக்கேன்.
மேடம், நீங்க இப்படி போட்டி போட்டீங்கன்னா விஜய் உங்க கூட நடிக்க மாட்டாரா? என்ன பண்ணுவீங்க?
விஜய்
நடக்கும் பாருங்க. ஒரு நாள் நீங்க எல்லாம் இருப்பீங்க என்ன, ஒரு 2 இயர்ஸ்க்குள்ள இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. என்னோட ப்ரொடக்ஷன்ல நான் இது 2 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். 2 வருஷத்துக்கு முன்னாடி இல்ல, ஒரு தினசரி அப்போ லாஸ்ட் இயருக்கு முன்னாடி ஒரு தடவை இதுல கூட சொல்லியிருந்தேன். இது கண்டிப்பா நடக்கும். என்னோட ப்ரொடக்ஷன்ல அவர் நடிப்பார். இது வந்து சில இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, எப்படி நடக்கும் ஏது நடக்கும், நடக்கும். அது எப்படி நடக்கும்னு தெரியாது, நடக்கும்.
அவர்தான் நடிக்கவே மாட்டேன்ட்டார்.
வருவாருங்க, கண்டிப்பா வருவார்.
உங்களுக்கு ரகசியம் தெரியும்ல?
நீங்க வேணா பாருங்க.
உங்களுக்கு சீக்ரெட் தெரியும் இல்ல?
எனக்கு தெரியும், அது தெரிஞ்சாதான் நான் சொல்றேன்.
சரி, நீங்கள் மலேசியா போயிருந்தீங்களா?
ஆ
மலேசியா போயிருந்தீங்களா?
இல்லைங்க, எனக்கு இங்கேயே எங்க ரிலீஸ் நான் வச்சுக்கிட்டு எங்கங்க நான் ஃபுல்லா 24 ஹவர்ஸ் எனக்கு பத்த மாட்டேங்குதுங்க. நான் ஒரு ஆர்டிஸ்ட், ப்ரொடியூசர், பப்ளிசிட்டி பார்க்குறேன், அங்கே ரிலீஸுக்கு பார்த்துட்டு இருக்கேன், தேட்டர்ஸ்க்கு பேசிட்டு இருக்கேன், அவங்க ரெஜெண்ட் கிட்ட மாற்றி மாற்றி பேசிட்டு எத்தனை வேலை பார்த்துட்டு இருக்கேன். அப்போ டெக்னிக்கலாக வேற ஒவ்வொரு இடத்துலையும் பேசிட்டு அது ரொம்ப கஷ்டம். நான் என்னோட தான் பார்ப்பேன், அடுத்தவங்களுக்கு நல்லா பார்ப்பேன்.
மேடம், இந்த படம் ஆக்ஷன் பிளாக்ல பண்ணியிருக்கீங்க. அது விக்ரம், கமல் சார் நடிச்ச விக்ரம் படம், ரஜினி சார் நடிச்ச கூலி படம், அந்த ரெண்டு படத்தையும் கம்பேர் பண்ண மாதிரி இந்த படத்துல வந்து நிறைய இந்த காட்சிகள் இருக்கிற மாதிரி இருக்கு.
வாவ்! ரொம்ப கேட்கறதுக்கே சந்தோஷமா இருக்குங்க இது. இந்த விஷயம் சொல்றீங்க. அவங்க படத்த கூட என் படத்த கம்பேர் பண்றீங்களே. நான்லாம் ஒரு சின்ன ப்ரொடியூசர். ஆனா நான் வந்து ஆக்சுவலா இது வந்து சின்ன பட்ஜெட்ல தான் ஆரம்பிச்சேன். எப்ப வந்து அந்த செட்டு போடணும்னு சொன்னாங்களோ அப்பயே பட்ஜெட் பெருசாயிருச்சு. Because அந்த செட்டு, அந்த டிரெக்டர் வந்து நீங்க இந்த செட்டு போட்டாதான் மேடம் இந்த படம் நான் அந்த ரேஞ்சில் வரும் அப்படின்ட்டாரு. நான் செட்டு போடாம பார்த்துக்கோங்கன்னு. இப்ப செட்டு எப்படி போட்டேன்னா ஒரு வீடு கட்டுற மாதிரி ஆல்மோஸ்ட் 2000 பீப்புள் ஒர்க் பண்ணாங்க அந்த செட்டுக்கு, லேபர்ஸே. ஸோ அந்த அளவுக்கு பெரிய இது. அதனால தான் இந்த படம் அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. எனக்கு நீங்க அப்படி சொன்னோன்னே it's compliment for me. நீங்க அவங்க படத்தை கூட இது பண்ணி, ஆனா இது அந்த மாதிரி செட்டு போட்டு பயங்கரமா காமிச்சான கதை இல்லாம அப்படிப்பட்ட படம் இல்லை இது. நான் உண்மையாவே சொல்லிடுறேன், ஒரு 2-3 இது ஒரு ஸ்டோரி இருக்கும். ஒரு மகாராஜான்னு ஒரு விஜய் சேதுபதி படம் பார்த்தீங்களா? ஒரு விஷயத்துக்காக அவர் தேடிட்டு இருப்பார். அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி போயிட்டே இருக்கும். ஸோ அந்த ஆடியன்ஸ்க்கு வந்து என்னதான் இருக்கும் என்னதான் இருக்கும்னு சொல்லிட்டு போர் அடிக்குன்னு நினைக்க மாட்டாங்க. முடிச்சுட்டு 2 ஹவர்ஸ் படம், 2 ஹவர்ஸ் 5 மினிட்ஸ் அது பார்த்துட்டு தான் வெளியே போவாங்க. இன்டர்வல் பிளாக் கூட வெளியே போக முடியாது அந்த மாதிரி. நான் அதனால தான்
மேடம், நீங்க ப்ரொடியூசரா இருக்கனால கேட்குறோம். நிறைய சினிமாவில்
<laughs>
ப்ரொடியூசரா இருக்கனால கேட்குறோம். சினிமால வந்து நிறைய ஏமாத்துவாங்க. உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, ஃபாரின்ல இருந்து வந்திருக்காங்க. அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க? எவ்வளவு கோடி இது வரைக்கும் மூணு படத்துல லாஸ் பண்ணீங்க?
இல்லை ஓப்பனா இல்லை, தப்பு இல்லை.
ஏங்க இப்படி பப்ளிக்கா கேக்குறீங்க? எவ்வளவு கோடினா நீங்க ஒரு நம்பர் சொல்றீங்க, அந்த நம்பர் நானே சொல்றேன். ஆமான்னு.
மற்றவங்களுக்கு இது ஒரு உதவியாக இருக்கும்ல.
எக்ஸ்பீரியன்ஸா இருக்கீங்களா?
நான் வந்து எனக்கு வந்து சினிமா வரணும்னு ஆசை வந்த காரணம், நான் ஒரு பாட்டு பாடணும், ராஜா சாரோட மியூசிக்ல ஒரு பாட்டு பண்ணணும்னு ஒரு ஆசை. Because நான் வந்து பேசிக்கலி I'm singer. நான் ஃபர்ஸ்ட் படத்துலேயே சொல்லியிருக்கேன். இதுல இங்கிலீஷ்ல பாடுவேன், ஸ்பானிஷ்ல பாடுவேன், அப்புறம் இதுல மற்ற லாங்குவேஜ்ல பாடுவேன். திடீர்னு ஒரு தடவை இந்த கோவிட் டைம்ல வந்து தமிழ் பாட்டு பாட ஆரம்பிச்சேன், எஸ்பெஷலி ராஜா சார் சாங். அதில் I fell in love with that songs. அவரோட சாங்கே பாடிட்டு இருப்பேன். அப்படி நினச்சிட்டே இருப்பேன், எப்படா இவரை மீட் பண்ணலாம் மீட் பண்ணலாம். அந்த விஷயம் வந்து மனசுக்குள்ள இருந்து இருந்து சரி ஃபர்ஸ்ட் இந்தியாவுக்கு போகலாம், இந்தியாவுக்கு போயிட்டு ஒரு ஏதாச்சும் பாட்டு பாட பாடலாம் அப்படின்னு. பாட்டு வந்து it's hard because நம்ம ப்ரொஃபஷனல் சிங்கராக இல்லைன்னா இந்த கண்ட்ரியில் கிடைக்காது. ஸோ I tried, okay நம்ம படம் எடுக்கலாம், ஒரு படம் எடுத்து அந்த இதில் பாடலாம். அதாவது சினிமானே என்னன்னு தெரியாது. My family is all professionals, இல்லை டாக்டர்ஸு, இன்ஜினியர்ஸு, அது மாதிரி.
யார் மியூசிக்?
அப்புறம் வேர்ல்டு சிஏஏன்னு சொல்லுவாங்கல்ல, என்னோட டேட்னா ஹீஸ் இன் சிஏஏல, அது மாதிரி
யாரா? இதே பாட்டு.
பேசுங்க.
யாரு திருநிதியா?
ஆமா.
சிஏஏன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அது மாதிரி. அந்த மாதிரி நிறைய சினிமாவே தெரியாதுங்க யாருக்குமே. ஸோ நான் வந்து சினிமாவில் வந்தது வந்து ஒரு பாட்டு பாடலாம், சரி ஒரு படம் எடுத்தேன்னா அதில் வந்து ஒரு மியூசிக் டைரக்டர் வச்சு ஒரு பாட்டு பாடலான்னு அதில் பாடிட்டேன். ஃபர்ஸ்ட் மூவியில் பாடிட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் மூவியில் எனக்கு ஒன்றுமே தெரியாம வந்த அது மாதிரி யாரும் பண்ணிடக்கூடாது. ஏன்னா என்கிட்ட வந்து நான் யூஎஸ்ஏ பார்ன், அங்கே நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், இன்னியும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த இது ப்ளஸ் எங்கள் ஃபேமிலியிலலாம் என்னோட பேரண்ட்ஸ்ட்டு நான் காசு வாங்க மாட்டேன். அவங்க கொடுப்பாங்க, but I won't get it. ஏன்னா நானே ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் நான் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் நிறையா இதுலலாம் பண்ணுவேன். அதாவது இந்த இதெல்லாம் சொல்லுவாங்க, வெஞ்சூர் கேபிட்டல் வெஞ்சூரிஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து நிறையா பண்ணி இந்த கம்பெனிங்களை இன்வெஸ்ட் பண்ணி அவங்க வந்து சேல் பண்ணுறது, அதெல்லாம் சின்ன வயசுலேருந்தே பண்ணிட்டு இருக்கேன். So I mean when I was like 15 years ஓல்டுலேருந்தே. So உடனே இப்போ உங்களுக்கு எத்தனை வயசுன்னு கேட்டுறாதீங்க. ஸோ ஆன்லைனில் போனீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இப்போ என்னன்னா, அதனால வந்து அப்போது தெரியாமல் நான் அந்த மாதிரி இருக்கிறதுனால எனக்கு ஓரளவு ஃபைனான்ஷியல் பேக்ரவுண்ட் இருக்கு. ஆனால் சினிமானா என்னன்னு தெரியாமல் யாரும் மற்றவங்களாம் ஃபைனான்ஸ் அந்த அளவுக்கு பேக்ரவுண்ட் இல்லாதவங்களாம் வந்தாங்கன்னா they can not survive. நான் ஃபர்ஸ்ட் படத்துல வந்து என்னை ஏமாத்திட்டாங்களே, நான் சர்வைவ் பண்ணணும் திருப்பி இந்த இடத்துல. அதாவது இன்னொன்று சொல்லுவாங்க தெரியுமா, எங்க தொலைச்சோமோ அங்கதான் எடுக்கணும்ட்டு. அதனால நான் வந்து இந்தியால இந்த சாலில இந்த சாயில்ல தான் நான் என்னோட காசை தொலைச்சேன், எனக்கு என்னை ஏமாத்திட்டாங்க. ஸோ அப்ப நான் என்ன பண்ணணும், நான் இங்கதான் நான் அந்த இடத்துல நின்று ஜெயிச்சு காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு I was work. அதனால இப்பவும் ஓடிட்டு இருக்கேன். செகண்ட் மூவி எடுத்தேன். நான் யார் மேல, யாரோட மியூசிக் மேல ஆசைப்பட்டேனோ அவரே வந்து ஒத்துக்கிட்டு என்னோட, நான் சின்ன படம், சின்ன இதுதான் பட்ஜெட், அவர் ஒத்துக்கிட்டு பண்றேன்னு சொன்னாரு, பண்ணி கொடுத்தாரு. அதனால ஒரு பெரிய ரீச் கிடைச்சு. உங்க எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். என்ன சரி, அதான் அவர்னால பெரிய ரீச் கிடைச்சது.
தெரியும் தெரியும் தெரியும்.
அவர் மூலியமா எனக்கு ரஜினி சார் ஃப்ரெண்ட்ஷிப்பும் கிடைச்சது. ஸோ ரொம்ப லக்கின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் படத்துல கஷ்டப்பட்டேன், ரெண்டாவது படத்துலயும் கஷ்டப்பட்டேன். ஆனா வந்து அது வேற மாதிரி கஷ்டம். ஸோ நான் வந்து
ரொம்ப இதாக
நான் அவங்க அவரோட பொண்ணு மாதிரி சார். அதனால நான் வந்து நான் இப்போ இந்த ரிலீஸ்க்குள்ள அவர்கிட்ட போய் ஒரு பிளெஸிங் வாங்குவேன், இல்லை நான் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட போய் வாங்குவேன். ஆனா ஏன் பண்ணலன்னா இது கொஞ்சம் ஒரு யூத் டைப்பான மூவி. ஸோ அவர் போடுறது வந்து எனக்கு பிடிக்கும். ஆனா இப்ப இருக்கிற யூத்துக்கு பிடிக்குமான்னு தெரியல. லாஸ்ட் டைமே அப்படி சொல்லிட்டாங்க. அதனால ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க.
அவுட் ஆஃப் ஃபேஷன்ட்டீங்களா?
அவர் அவுட் ஆஃப் ஃபேஷன் இல்லைங்க. அவரோட நான் பயங்கரமான இதுங்க. இப்படி சொன்னீங்கனாலே நீங்க வெளியில போனா
இல்ல, நீங்க சொல்றத பார்த்தா அவருக்கு ரசிகர்கள் கேட்க மாட்டாங்க.
இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க. அவரை பத்தி மட்டும் சொல்லி எதுவும் சொல்லிடாதீங்க ப்ளீஸ். அவர் மட்டும் எதுவும் சொன்னீங்கன்னா எனக்கு என்னால தாங்க முடியாது.
மேடம், எத்தனை லாங்குவேஜ்ல ரிலீஸ் ஆகுது படம்? எத்தனை லாங்குவேஜ்ல ரிலீஸ் ஆகுது?
யார
கேளு கேளுமா.
நீங்க விஜய் சாரை வச்சு நான் 2 வருஷத்துக்கு அப்புறம் மூவி பண்றேன்னு சொன்னீங்களே, எந்த கான்பிடன்ட்ல 2 வருஷத்துக்கு கழிச்சு விஜய் சார் உங்க படத்துல ஆக்ட் பண்ணுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? அவரே வேண்டாம்னு சொல்லிட்டாரு.
2024, இருங்க, 2026 ஏப்ரல் எலெக்ஷனா? மே ஜூன்ல ரிசல்ட் வருமா? நவம்பர்ல திருப்பி வருவாருங்க.
என்ன
நான் சொல்றேங்க, நடக்குமா இல்லையான்னு பாருங்க. நான் சொல்றேன், சொல்றேன் பாருங்க.
மேடம் மேடம், முதல்வர் ஆக மாட்டாரா? அதானே அர்த்தம்.
அதெல்லாம் தெரியாது, நடக்கும்.
முதல்வர் ஆனா நடிக்க முடியாது, நடிச்சா முதல்வர் ஆக முடியாது.
நான் வந்து கொஞ்சம் நான் சின்ன வயசுல இருந்தே கொஞ்சம் இந்த ஹாரோஸ்கோப்லாம் பண்ணுவேன். ஹாரோஸ்கோப் தெரியுங்களா?
ஏன் போற? ஏய், எப்பா அங்க போற நீ?
என்னங்க?
நல்லா தான்.
அதை வச்சு நான் சொல்றேன்.
பொலிட்டிக்கலா சக்சஸ் ஆக மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா? நீங்க சொல்றத பார்த்தா.
பாருங்க, நீங்க என்ன பத்தி கேளுங்க, அவரை பத்தி கேக்குறீங்க.
இல்ல,
என்ன பத்தி கேளுங்க, படத்தை பத்தி கேளுங்க.
ஜோசியம் தானே கேக்குறோம். ஜோசியமா சொல்லுங்க.
அதெல்லாம் இல்லைங்க. நாங்க பாருங்க, என்னோட 2 இயர்ஸ் என்னோட இதுல நடிப்பேன், அவ்வளவுதான். நடக்குதா இல்லையான்னு பாருங்க, அப்புறம் பேசுறீங்க நீங்க.
மேடம், எத்தனை லாங்குவேஜ்ல ரிலீஸ் ஆகுது படம்?
வேற சொல்லுங்க.
மேடம், எத்தனை language?
Thank you, thank you, thank you. போதுங்க.
நல்ல கேள்வி கேட்டாரு, நல்ல கேள்வி கேட்டார் பாலா. என்ன எத்தனை?
7 மணி.
ஆ?